வணக்கம் விவாஸ். இன்றைக்கி இந்த வீடியோவில் இரத்த நாளங்களில் சேர்ந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பினை குறைக்க உதவக்கூடிய 5 ஆயுர்வேத மூலிகைகள் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடலில் கொழுப்பு அதிகரிக்கும் போது அது பெருந்தமனி தடிப்பு தோல் அலர்ஜிக்கான ஆபத்தை ஏற்படுத்தும், கரோனரி தமனிகளை கடினமாக்கும். இதனால் இரத்த ஓட்டம் கட்டுப்படுத்தப்பட்டு இதய நோய், மாரடைப்பு, பக்கவாதம் போன்றவை ஏற்படலாம். உடலில் தேங்கி இருக்கும் கெட்ட கொழுப்பை கட்டுப்படுத்த பழமையான ஆயுர்வேத மருத்துவம் பரிந்துரைக்கும் மூலிகைகளும் உதவும். அந்த வகையில் 5 மூலிகைகளை பற்றி பார்க்கலாம். முதலாவது வெந்தயம். வெந்தயத்தில் கொலஸ்ட்ராலை குறைக்க உதவும் பல ஆரோக்கிய கூறுகள் இருக்குது. இதற்கு இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வெந்தயத்தை தண்ணியில் ஊற வச்சுட்டு காலையில் வெறும் வயிற்றில் அந்த நீரை குடிக்கிறதன் மூலமாக உங்களோட உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால் சீக்கிரமே கரைய ஆரம்பிக்கும். ரெண்டாவது நெல்லிக்காய். கொலஸ்ட்ராலை குறைக்க உதவும் வைட்டமின் சி, ஆன்டிஆக்சிடென்ட்கள் நெல்லிக்காயில் அதிகமாக இருக்குது. ஒரு சிறிய நெல்லிக்காயை வெட்டி விதைகளை எடுத்துட்டு மிக்சியில் அரைச்சி அதிலிருந்து சாறு எடுக்கணும். இந்த நெல்லிக்காய் சாற்றை ஒரு கிளாஸ் வெது வெதுப்பான தண்ணியில் கலந்து காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கிறதுனால உங்கள் உடம்பில் தேங்கி இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலை சீக்கிரமே கரைக்க முடியும். மூன்றாவதாக அஸ்வகந்தா. அஸ்வகந்தா மன அழுத்தத்தை குறைத்து உடலில் இரத்த நாளங்களை சமநிலைப்படுத்துறதுக்கு உதவி செய்யும். இது கொழுப்பை கட்டுப்படுத்தும். இதற்கு ஒரு டீஸ்பூன் அளவு அஸ்வகந்தா பொடியை எடுத்துட்டு ஒரு கிளாஸ் சூடான பாலை கொதிக்க வச்சு கொதிக்கிற பாலில் இந்த அஸ்வகந்தா பொடியை சேர்த்து நல்லா கலந்துட்டு குடிக்கணும். இந்த மாதிரி குடிக்கும்போது உடலில் சேர்ந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால் கரையும். நான்காவதாக பூண்டு. பூண்டில் கொழுப்பை குறைக்கும் அற்புதமான ஆயுர்வேத கலவை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பூண்டில் கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்த உதவக்கூடிய அல்லிசின் என்ற கலவை இருக்குது. இதற்கு 3 அல்லது 4 பூண்டு பற்களை தோல் உரிச்சிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணுங்கள். அதை அரை டம்ளர் தண்ணீர் சேர்த்து லேசாக சுட வைக்கணும். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை ஆற வச்சு பூண்டோடு சேர்த்து அந்த தண்ணியும் சேர்த்து சாப்பிட்ணும். பூண்டை பாலில் கொதிக்க வச்சு பூண்டு பாலாகவும் குடிக்கலாம். இந்த மாதிரி தினமும் சாப்பிட்டு வரும்பொழுது கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தலாம். ஐந்தாவதாக திரிபலா பொடி. திரிபலா பொடி அப்படிங்கிறது தாண்டிக்காய், நெல்லிக்காய், கடுக்காய் இது மூன்றும் சேர்ந்த கலவை தான். அதை அப்படியே முழுசாக கடைகளில் வாங்கி நம்ம பொடி பண்ணியும் வச்சுக்கலாம். அல்லது கடைகளில் இருக்கக்கூடிய சுத்தமான திரிபலா பொடியை நம்ம யூஸ் பண்ணலாம். தினமும் ஒரு டீஸ்பூன் அளவு திரிபலா பொடியை தண்ணியில் கலந்து குடிக்கணும். இதை நம்ம தினமும் சாப்பிட்டு வரும்போது இது உடலில் உள்ள நச்சுக்களை நீக்கி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். உடலில் சேர்ந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலை கரைக்கும். பூண்டை பச்சையாக சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி அஸ்வகந்தா பொடியும் சரி, திரிபலா பொடியும் சரி, இது ரெண்டும் சாப்பிடும் பொழுது உங்களோட மருத்துவரை ஆலோசனை கேட்டு சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோவில் உடலில் சேர்ந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலை கரைக்க உதவக்கூடிய 5 ஆயுர்வேத மூலிகைகள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோ பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.